நம்ம மொழிய, நம்ம கலாச்சாரத்தை, இதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு உயிர்ப்போட கொண்டு போறது யாருன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சில சமயம் அந்த பெரிய பொறுப்பை சரண்யா முசிலா மாதிரி இளம் சிற்பிகள் தான் கையில எடுக்கிறாங்க. வாங்க, அவங்களோட கதையை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிப்போம். நாம வாழ்றது ஒரு டிஜிட்டல் உலகம் இல்லையா? இதுல ஆயிரக்கணக்கான வருஷ பழமையான நம்ம தமிழ் மொழி அது எப்படி தன்னை அப்டேட்டா வச்சுக்குது, எப்படி இன்னமும் இளமையா துடிப்போட இருக்கு?
இதுக்கான பதில் உண்மையிலே ரொம்ப சிம்பிள்ங்க. பழசோட வேருக்கும் புதுசோட கிளைகளுக்கும் நடுவுல பாலம் போடுற சில பேரால தான் இது சாத்தியமாகுது. அப்படிப்பட்ட ஒரு நவீன கலாச்சார சிற்பி தான் நாம இன்னைக்கு பார்க்க போற சரண்யா முசிலா.
சரி, இந்த சரண்யா யாருன்னு முதல்ல ஒரு சின்னதா பாத்திரலாம். அவங்க நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி. ஆனா அவங்களோட உலகம் காலேஜோட முடியல. எழுத்து, டெக்னாலஜி, லீடர்ஷிப்னு பல களங்கள்ல ஒரே நேரத்துல இயங்கிட்டு வர்ற ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம்.
ஓகே, அவங்களோட பயணத்துல நாம முதல்ல பார்க்க போறது இளையோர் இயக்கம். இளைஞர்களை எப்படி ஒன்னா திரட்டுறாங்க, ஒரு புது தலைமுறை தமிழ் ஆர்வலர்களை எப்படி உருவாக்குறாங்கன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
இங்க பாருங்களேன், சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் சங்கம், அப்புறம் கவிமாலை, இது ரெண்டுமே சிங்கப்பூர்ல ரொம்பவே முக்கியமான பெரிய தமிழ் அமைப்புகள். யோசிச்சு பாருங்க, இவ்ளோ சின்ன வயசுல இவ்ளோ பெரிய பொறுப்புகள்ல இருக்காங்க. இது வெறும் ஒரு போஸ்டிங் இல்ல, இது ஒரு பெரிய சமூக பொறுப்பு.
40, இந்த நம்பரை சும்மா பார்க்காதீங்க. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தனக்கு கீழே 40 பேரை வழி நடத்துறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்ல. இது வெறும் மேனேஜ்மெண்ட் கிடையாது, ஒரு இயக்கத்தையே முன்னெடுத்துட்டு போறதுக்கு சமம். அவங்களோட தலைமை பண்புக்கு இதை விட ஒரு நல்ல சாட்சி இருக்க முடியுமா?
100க்கும் மேல. பாருங்க, ஒரு புத்தக கண்காட்சியில ஸ்பெஷலா இளைஞர்களுக்காக அவங்க எழுதின ஒரு நாடகத்தை பார்க்க 100 பேருக்கு மேல வராங்கன்னா அவங்க படைப்புக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு நீங்களே பாருங்க. இம்பாக்ட் கிரியேட் பண்றதுனா அது இதுதான்.
லீடர்ஷிப் ஒரு பக்கம் இருக்கட்டும், சரண்யா கிட்ட இருக்கிற இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அவங்களோட கிரியேட்டிவிட்டி. அந்த கிரியேட்டிவிட்டி அவங்க எப்படி மொழி வளர்ச்சிக்கு ஒரு டூலா யூஸ் பண்ணாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதான் இங்க ரொம்பவே முக்கியமான பாயிண்ட். அவங்க எழுதின கவிதையும் நாடகமும் வெறும் கைத்தட்டலோட நிக்கல, அது மத்த ஸ்டூடெண்ட்ஸையும் தமிழ் படிக்க வச்சிருக்கு. தமிழ் மொழி விருப்ப பாடத்திட்டம், அதாவது TLEPல சேர்றதுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கு. பாத்தீங்களா, கலை எப்படி கல்விய மாத்துதுன்னு இது ஒரு சூப்பரான உதாரணம்.
ஓகே, லீடர்ஷிப் பார்த்தாச்சு, கிரியேட்டிவிட்டி பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்தது என்ன? ஃபியூச்சர், அதாவது டெக்னாலஜி. தமிழ் கத்துக்கிறத எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னு இப்ப பாப்போம்.
இது நிஜமாவே ஒரு சாதாரண விஷயம் இல்ல. ஒரு நாட்டோட மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன்ல, அதுவும் தமிழ் மொழி பிரிவுல ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்? அவங்க கிட்ட இருக்கிற டேலண்டையும் புதுமையான ஐடியாக்களையும் அரசாங்கமே கவனிச்சிருக்கு, அங்கீகரிச்சிருக்குன்னு அர்த்தம்.
இந்த கம்பேரிசனை கொஞ்சம் பாருங்க. ஒரு பக்கம் வெறும் மொக்கையான பாடப்புத்தகம், ஒரே மனப்பாடம். இன்னொரு பக்கம் சரண்யா கொண்டு வந்த innovations, interactive digital books, artificial intelligence integration, இதெல்லாம் தமிழ் கிளாஸ் ரூமை ஒரு கேம் மாதிரி மாத்திடும் இல்லையா? இதுக்கப்புறம் கத்துக்கிறது போர் அடிக்கும்பா என்ன?
அவங்க செய்யற எல்லா வேலைக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு ஃபவுண்டேஷன் என்ன தெரியுமா? இந்த ஒரு வரிதான். நல்லொழுக்கம் வாழ்வின் அடிப்படை. இது சும்மா ஒரு கோட் கிடையாது, இது அவங்க வாழ்ற விதம். இந்த ஒரு சின்ன வரி அவங்களோட நோக்கம் எவ்ளோ தெளிவா இருக்குன்னு நமக்கு காட்டுது.
சரி, இதுவரையும் நாம பார்த்தது சரண்யாவோட தனிப்பட்ட சாதனைகள். ஆனா கதை இதோட முடியலங்க. இது ஒரு பெரிய பயணத்தோட ஒரு சின்ன பகுதி மட்டும்தான்.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் ஒரு சூப்பரான முயற்சி எடுத்திருக்காங்க. என்னன்னா, சரண்யா மாதிரி இன்ஸ்பயர் பண்ற பல இளைஞர்களோட கதைகளை ஒரு டிஜிட்டல் ஆர்கைவா உருவாக்குறாங்க. எதுக்குன்னு கேக்குறீங்களா? எதிர்கால தலைமுறைக்கு இவங்க எல்லாரும் ஒரு ரோல் மாடலா இருக்கணுங்கிறதுக்காகத்தான்.
இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு சின்ன ஆனா ரொம்ப டீப்பான விஷயத்தை நோட் பண்ணீங்களா? அவங்க இளைஞர்கள் அப்படின்னு பொதுவா சொல்லாம இளையர்னு ஒரு ரொம்ப அழகான ஸ்பெஷலான தமிழ் வார்த்தையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதிலிருந்தே தெரியுது அவங்க மொழியோட நுணுக்கத்தை எவ்வளவு அழகா மதிக்கிறாங்கன்னு.
அப்போ இது எல்லாத்துலேருந்தும் நாம என்ன கத்துக்கணும்? சிம்பிள். கலாச்சாரம்ங்கிறது மியூசியத்துல வச்சு பூட்டி பாக்குற பொருள் கிடையாது. அது நாம ஒவ்வொரு நாளும் செதுக்கிட்டே இருக்கிற ஒரு சிற்பம். சரண்யா மாதிரி சிலர் முன்னாடி நின்னு நமக்கு வழி காட்டுறாங்க. இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, அடுத்த சிற்பி யார்? ஒருவேளை அது நீங்களா கூட இருக்கலாம் இல்லையா?